வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அதுக்கு கூடவே விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ முக்கியமாக வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் வரக்கூடிய ஆடி கிருத்திகை. ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக இந்த விரதம் நீங்கள் இருந்தீங்கன்னா குழந்தை பேர் கிடைக்கும். நிறைய பேருக்கு பலன் கொடுத்த ஒரு விரத முறை தான். ஸோ இந்த ஆடி கிருத்திகை எந்த நாளில் வருது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம சேனல்லையே நிறைய தோழிகளுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம் முறையாக இருந்து குழந்தை பாக்கியம் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க. அந்த சஷ்டி விரதம் இருந்தவங்க கூடவே வந்து கிருத்திகை விரதமும் வந்து இருந்திருக்காங்க. ஸோ மற்ற கிருத்திகைகளை காட்டிலும் இந்த ஆடி கிருத்திகை கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நமக்கு வந்து வந்திருக்கு. அதாவது திங்கட்கிழமை மதியம் ரெண்டு நாற்பது மணியிலிருந்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று நாற்பது வரைக்கும் நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. ஆனால் நம்ம திங்கட்கிழமை காலையிலேருந்து நம்ம விரதத்தை வந்து தொடங்கிடலாம். பரணி நட்சத்திரத்துலேருந்தே நம்ம விரதத்தை வந்து தொடங்கிடலாம். ஸோ காலையில் இருந்து எப்போவுமே நீங்கள் சஷ்டி விரதத்தில் எப்படி சாப்பிடாம இருப்பீங்களோ அதே போல் இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து இருந்துக்கலாம். நான் எப்போவுமே சொல்கிறது மாதிரி உங்களால் முடியல, கொஞ்சம் மயக்கம் வர வர மாதிரி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கேன், மாத்திரைகள் எடுத்துக்கிறேன், இதனால் வந்து எனக்கு வந்து ஹெல்த் பாதிக்கும் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு உணவு எடுத்துக்கலாம். ஏன்னா உடலை வருத்தி பண்ணுறது தான் விரதம். ஆனால் அது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் வந்து போகக்கூடாது. அதனால் உங்களுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உண்ணா நோன்பு வந்து இருந்துக்கலாம். அந்த மாதிரி இருந்துட்டு மாலை நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து சிலர் வந்து ஆடி கிருத்திகையில் வந்து மதிய வேளையில் வந்து உணவு வந்து படைப்பாங்க. முருகருக்கு உணவு படைத்து பூஜை பண்ணக்கூடிய வழக்கம் வந்து இருக்கும். ஸோ அது அது வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் செஞ்சுடுங்க. இல்லை அது வந்து செஞ்சுட்டு கூடவே இதையும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். முரு முருகருக்கு ரொம்பவே உகந்தது தினை மாவு. அந்த தினை மாவில் நம்ம ஏதாச்சும் ஒரு பலகாரம் வந்து முருகருக்கு செய்து வைக்கணும். இது ஒன்று. இரண்டாவது வந்து மாவிளக்கு இடுவது. நீங்கள் வந்து பச்சை அரிசிலையும் மாவிளக்கு வந்து போடலாம். அப்படி இல்லாட்டி தினை அரிசி நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து மாவிளக்கு வந்து இடித்து வந்து போடலாம். ஸோ தேனையும் தினை மாவையும் பிசைந்து ஒரு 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 மாவு பதத்தில் வந்து முருகருக்கு படையலாக வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்த பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும்னே சொல்லலாம். ஸோ மற்ற பிரசாதங்களை காட்டிலும் இந்த தினை மாவும் தேனும் வந்து முருகருக்கு ரொம்ப பிடித்தமான பிரசாதமாக இருக்கிறதுனால இதை வந்து இந்த ஆடி கிருத்திகையில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இரண்டாவது விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது, மாவிளக்கு போடுறது. இது வந்து உங்களுக்கு வந்து முருகர் தான் குலதெய்வமாக இருக்காருன்னா இரட்டிப்பு பலன்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து முருகரை வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வந்து மாவிளக்கிட்டு நீங்கள் வந்து முருகரை வந்து மனமாற வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த மாவிளக்கை வந்து கொஞ்சமாக உடச்சி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு மீதியை வந்து எறும்புகளுக்கு தானமாக கொடுத்துட்றது நல்லது. மூணாவது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகர் கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே அபிஷேகங்கள் வந்து நடக்கும். அபிஷேகத்துக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ஏதாச்சும் ஒரு அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக வந்து கரும்பு சாறு, இளநீர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுறவங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அபிஷேக பொருட்கள் தான். இதுதான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எது எது உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஒரு முறையாச்சு இந்த அபிஷேக அலங்காரத்தை கண்குளிர வந்து பாருங்கள். நீங்கள் வந்து பார்க்கும்போதே மனதார வேண்டிக்கோங்க. இந்த வருஷம் நாங்கள் வந்து கணவர் மனைவியாக வந்து உன் உங்களை தரிசனம் பண்ணுறது மாதிரி அடுத்த வருஷம் எங்களுடைய குழந்தையோடு வந்து உங்களை தரிசனம் பண்ணணும் முருகா, எனக்கு சீக்கிரமாகவே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த நிமிஷமே மனமுருகி வேண்டிக்கோங்க. நம்பிக்கையோடு நிச்சயமாக பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் முருகருடைய செவிகள் கேட்டும். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். இந்த மூணு விஷயங்களையும் ஆடி கிருத்திகை அன்னைக்கு வந்து செய்யுங்க. மறுநாளைக்கும் கிருத்திகை இருக்கிறதுனால மறுநாளும் அசைவ உணவுகள் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். மறுநாளும் மதியம் வரைக்கும் வந்து கொஞ்சம் விரதம் மாதிரி இருந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.